உன் புருஷன் என்ன வெளியவா கூட்டிட்டு போனாவ?
ஆமாக்கா, எப்போனாலும் நான் சும்மா இருக்கே வீட்டுல விட மாட்டா. எங்கேயாச்சும் கிளம்பு கிளம்புன்னு சொல்லுவாவ.
வேலைக்கு போயிட்டு ஒன்பதரை பத்து மணி ஆயிரும்ல, அதுக்கப்புறமும் வந்து கூட்டிட்டு போயிருவாளோ?
நாங்க எங்க சித்தி சித்தப்பா வீட்டுல பிள்ளைய கொண்டு விடுவோம். நாங்க ஜோடி புறா மாதிரி போயிருவோம் பார்த்துக்கிடுங்க.
பாரேன், பா பாரேன், உன் பிள்ளைகளெல்லாம் பார்க்கறதுக்கு உனக்கு சித்தி சித்தப்பாலாம் இருக்க, பரவென்ன போ.
ஆமா,
பிறகு இங்க இந்த இடத்துக்கு
நீங்களும் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கக்கா. என்ன போல இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காண்டா.
நான் வந்து நான் வந்து போவேன். ஆனா இப்படி போட்டோ எல்லாம் எனக்கு எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கும் பத்தியா?
இதுல என்னக்கா வெக்கம்?
அதான்.
அடுத்தவே பார்த்ததுல வயிறு எரியாண்டாமாக்கா?
ஆமா, நல்லா இருக்கு பத்தியா? பின்னால பேக்ரவுண்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு. பிறகு எல்ரினா எல்ரினா எல்ரினாவை கூட்டிட்டு கார்டனுக்குலாம் போனீங்களோ?
ஆமா ஆமா, ஒரு நாள் போனோம். அது அந்த பிள்ளைகளும் வீட்டிலேயே கிடக்கல, ஒரு நாள் கூட்டு போவோம்னு சொல்லி நான் தான் கூட்டு போக வச்சேன்.
சரி சரி. அப்படியா?
ஆமா ஆமா.
சரி சரி.
சரிக்கா, அன்னைக்கு கிளம்பிட்டேன். நான் போயிட்டு வரேன்.
ம் சரி சரி சரி, பா போயிட்டு வாண்ணா.
பைக்ல பைக் சத்தம் கேக்கு. ஆ.
ம் நமக்கும் இப்படி வாழ்க்கை அமைஞ்சிருக்க. ம் என்னத்தை கல்யாணம் கட்டி என்னத்தை இவிய கூட வாழ்ந்திருக்கேன் போ. அவளும் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைகள பெத்தது போல தான் பெத்தது மாதிரி தான் இருக்குது. அவள் புருஷன் வேலைக்கு போயிட்டு பத்து மணிக்கு வாரான், வெளியே பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறான். ம் எனக்கும் தான் வந்து சேர்ந்துருக்க வீட்டுக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டு தலை எழுத்துதாம்மா நமக்கும் கிடந்துக்கிட்டு. ச்சே.
சாரதாக்கா என்ன தன்னால பேசிட்டு இருக்கீல ஃபோனை பார்த்துட்டு என்ன?
வாங்க வாங்க ராணி அக்கா உட்காருங்க. வாங்க வாங்க வாங்கக்கா.
என்ன பேசிட்டே இருந்துட்டு இருந்தீங்க?
இல்ல வசனத்தை வாசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் வேற யாராவது இருக்காங்களோன்னு நினச்சேன்.
அது இல்ல இல்ல பாபா, என்னாலும் நாளைக்கு சண்டே பிறகு பிரசங்கத்துல இருப்போம், பாஸ்டர் கேப்பாவ வாக்குத்தத்த வசனத்தை எல்லாரும் படிச்சீங்களான்னு, அதுதான் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா.
வாரம் வாரம் படிக்கணுமாக்கா?
டக்குன்னு எழும்பி வாக்குத்தத்த வசனத்தை சொல்லுங்கன்னு நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? அதுக்கு தான் சும்மா லேசா
ஆறு மாசம் ஆகி போயிட்டு நீங்க வாக்குத்தத்த வசனத்தை இப்ப ஆரம்பிக்குதிய.
சரி லேசா படிச்ச, வேற ஒண்ணும் இல்லை. ஆமா வந்த கதை நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேனே. பரவாயில்லையே ராணி அக்கா, உங்க வீட்டுக்காரர் நல்ல ஊட்டிக்கு கூட்டிட்டு போயிருக்காவல.
என்னக்கா? ஆமா, நாங்க சுத்தி பார்க்க போனோம் லீவ்ல.
பாத்துக்கிடுங்க, ட்ரெஸ் போட்டிருக்காவ எப்படி ஒல்லியா இருக்காவ, சொட்டர் போட்டோன்னு அளவு என்ன போல இருக்காவல, சொட்டர் போட்டோன்னு புசு புசுன்னு.
பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு போட்டோ.
சரி சரி.
இவிய புருஷன் இவியல தூக்கிக்கிட்டு சுத்துனதை பாக்கலையாங்க நீங்க?
பார்த்தேங்க்கா, எல்லா வீடியோவும் பார்த்தேன்.
நீங்களும் என்ன குறையா? நானும் தான் பார்த்தேனே, நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் என்ன அழகா டான்ஸ் ஆடினத பனிக்குள்ள இருந்துட்டு.
ஆமா, வேற
சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல.
நல்லா இருந்துக்கா. பிளேஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு
நீங்க
சூப்பரா இருந்தது.
பார்த்துக்கோங்க.
போனது ஷிம்லாவா?
ஆமா.
கிளைமேட் நல்லா இருந்ததுல்லக்கா. மழை பெஞ்சதுனால கிளைமேட் அங்கே நல்லா இருந்தது.
ஆமா ஆமா. சரி சரி சரி. நாங்களும் போவோம், நாங்களும் போவோம்.
போயிட்டு வாங்கக்கா. அந்த இடம்லாம் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும்
ஆமா ஆமா. எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் இருந்தாவ நம்ம போவோம்னு. நான் தான் கொஞ்சம் சொன்னேன் செலவாகும்லானுங்க, நம்ம அடுத்த வருஷம் போவோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஏக்கா எப்பவுமா செலவு ஆக போகுது? ஒரு டைமு.
அதுதான் கரெக்டு தான், கரெக்டு தான்க்கா நீங்க சொல்லுறது. சரி போவோம்.
சம்மர் டைம் இருந்தால் தான் கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியும். மற்ற டைம்லாம் நம்ம ஃப்ரீயாக என்ஜாய் பண்ண முடியாது.
சரி சரி. என்ன குழம்பு வச்சிய?
மீன் குழம்பு வச்சாங்க.
அப்படியா? இன்னைக்கு குழம்பே வைக்கலக்கா, வெறும் குழம்பு வச்சேன்.
ஆமாம்.
எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்கவே செய்யாது.
சரி, அப்போ வீட்டுக்கு வாங்க சாப்பிட்றதுக்கு.
ஒரு நான் சரி வீட்டுக்கெல்லாம் வரல, ஒரு கிண்ணத்துல கொஞ்சோல குழம்பு தாங்களாம்.
ஆ சரிக்கா, கொண்டு தாரேன்.
சரி கொண்டுட்டு வாங்க, நான் ரோஹித் அனுப்பிவிடுதேன் என்ன?
ஆ சரிக்கா.
சரி சரி.
சரிக்கா.
சரி.
சரி வாரேன் என்ன.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இவ்வளோளுக்கு வந்திருக்க வாழ்வு பாரு, ராணிக்கு வந்திருக்க வாழ்வை பாரு. அவன் புருஷன் தூக்கிக்கிட்டு சுத்துதாரு கிடந்துக்கிட்டு ஒரே சுத்தா. என் வாழ்க்கையே இங்க சுத்தி போச்சு.
சாப்பாடு என்ன பண்ணியிருக்கியோ?
ஏன் இந்த பேக்கை தூக்கி கீழே வச்சா ஆவாதோ? ஒய்யாரத்துல தான் இருக்குமோ?
வேலைக்கு போயிட்டு ஒரு மனுஷன் வந்திருக்கான். அவன் பேக்கை எப்படி தான் தூக்கிட்டு வீசுவாங்களோ?
ஆமா, கோட்டையை பார்த்துட்டு வந்திருக்கியல்ல, வேலையை போய் வேலைக்கு போயிட்டு வந்து வாங்கி வச்சுற கடனை அடைக்கிறதுக்கு நீங்க வேலைக்கு போய்கிட்டு இருக்கிய. இதுல என்னத்தா வேலைக்கு? ஐயா காமராஜர்னு நினப்பு மனசுக்குள்ள இவியலுக்கு.
சாப்பாடு என்ன வச்சிருக்கா?
சாப்பாடு மண்ணள்ளி வச்சிருக்கேன், போய் போட்டு தின்னுங்க.
போட்டுட்டு வா போய்.
ஏன் நீங்க கிழிக்க கிழிக்க உங்களுக்கு தட்டில் கொண்டு வந்து போட்டு தான் கொடுக்கணுமோ? ஏன் படுத்துக்கிடுங்க, ஊட்டி விட்டுருதேன் வா வாயில. ஆளுவளும் மோர இருக்க லட்சணமும்.
அதை நான் ஓண்ட சொல்லணும். ஆள்களும் மூவாயிரம் இருக்க லட்சணமோன்னுட்டு.
என்கிட்ட இந்த எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்கிடாதீங்க. என்னைக்காவது ஒரு புருஷன் மாதிரி நீங்க நடந்திருக்கீங்களாங்க? ராணி பாருங்க, ராணி அவ அவ அவிய புருஷன் அவளை ஷிம்லாக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. கூட்டிட்டு போய் அவ ஸ்வெட்டரை போட்டு ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் போட்டிருக்கா. அவ புருஷன் அவியல தூக்கிக்கிட்டு சுத்துதாரு. நீங்க என்னைய தூக்கிட்டு சுத்தாண்டாம். ஆனா இடத்துக்காவது என்னைய கூட்டிட்டு போலாம்ல ஒரு நாளாவது. சரி இடத்துக்கே நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம். டெய்லி ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட பேசுறீங்களா? பெரிய அந்த அந்த பேக்கை கொண்டு வந்து மேல தூக்கி வச்சிருந்தே சோறு போடு, காலையில எழுமணும்னா காப்பியை கொடு, டிப்பன்ல என்ன வச்சிருக்க அதை போடு, என் சட்டையை அயன் பண்ணிரு, என் ஷூவை இது பண்ணிரு. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன் போல. என்னைக்காவது பொண்டாட்டி ஆசபாசமா வெளியே கொண்டு போயிருக்கீங்களா? உங்களுக்கு பொண்டாட்டி மேல ஆசபாசமா இருக்க முடியல, உங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி நான் கேட்கேன்? போறவன் எங்க இருந்து நீ இது மனசுல கடந்து சீவல் எடுத்துக்கிட்டு
யாரெல்லாம் வந்தா வீட்டுக்கு வந்து ஏற்றி விட்டுட்டு போயிருக்காளுவளோ?
நீங்க எழுப்பி போயிருங்க, எனக்கு டென்ஷனை நீங்க கொடுக்காதீங்க நான் சொல்லிட்டேன். என்னைக்காவது என்கிட்ட வேலைக்கு போயிட்டு வந்து சந்தோஷமா ஆசபாசமா ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட பேசியிருப்பீங்களா? பேசியிருப்பீங்களாங்க நீங்க? சாரு நீ என்னம்மா செஞ்சா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சா, எப்படி உன் நாள் போச்சு, எப்படி நீ வேலை செஞ்சா, ஏதாவது நீங்க என்கிட்ட கேட்டீங்களாங்க? ஏதாவது நீங்க என்கிட்ட பேசுவீங்களா? முதல்ல அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுமைக்காரி ஆயிட்டேன் அப்படிதானே?
சரி ஓகே. உனக்கு இப்போ என்ன செய்யணும்? ஒரு பத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் பேசணும், அவ்வளோதானே?
ஏன் பேச நான் என்ன சொல்லுதேன்? ஊட்டிக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேனா, கொடைக்கானல் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேனா, இல்ல ஷிம்லாவுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேனா? டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்து உங்க வேலையை நான் செய்தேன்ல, துணியை நான் துவைச்சு போடுதேன், உங்க பேண்ட்டை நான் துவைச்சு போடுதேன், உங்களுக்கு துணிமணியெல்லாம் நான் இஸ்திரி அடிச்சு கொடுக்கேன். பத்து நிமிஷம் நீங்க என் கூட பேச மாட்டீங்களா? அப்ப அந்த அளவுக்கு நான் ஆவாதவளா போயிட்டேனா?
சரி சரி, நாளையிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறேன், ஓகேவா?
ஆமா. ஏன் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசுவீங்களா? அரை மணி நேரம் பேச மாட்டியே? அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வேதனை உள்ளவளா ஆயிட்டேன், அப்படிதானே?
நீ பத்து நிமிஷம்னா நான் பதினஞ்சு நிமிஷம்னா, இப்போ நீ அரை மணி நேரங்க. ஓகே, ஒரு ஒன் ஹவர் நான்
ஓஹோ, ஒரு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பேசுறதுக்கு மணிக்கணக்கை பார்த்து தான் நீங்க பேசுவீங்க. சரி சரி சரி, நாங்க மணிக்கணக்கு பார்க்கல. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு வாழறதுக்கே முடியாதுங்க. உண்மையிலே நான் சொல்லுதான், என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. பாவத்தின் ரூபத்துல ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்காரு இந்த புருஷன். எனக்கு வாழையே பிடிக்கல.
பேசுகிறேன்னு சொல்லியாச்சு, இதுக்கு மேலேயும் அழுதுகிட்டு இருக்கா. ஷோ கடவுளே. ஆனால் வாழ்க்கையில் புருஷனாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
வரட்டு வரட்டு, இவிய இவியலுக்கு நான் சோறா பொங்கி போடுவேன். சோறு அவிய அம்மா வீட்டுக்கு போன விரட்டி விடலாம், நான் பார்த்துக்கிட்டேன்.
சாரதாக்கா
வாங்க வாங்க மேப்லாக்கா உட்காருங்க. ராணியக்கா வாங்க.
ஆ சரதாக்கா என்ன பண்ணுது?
ஆனா ராணியக்காவை என்னமோ சொல்லட்டும்லாக்கா, பத்து வருஷம் ஆனாலும் அந்த வெள்ளை கலர் ஓடுனி சும்மா விடுங்க.
சும்மா இருக்காவ. நாங்க பத்து வருஷமா அப்படியே
அது என்னாலும் தான் தேஞ்சு போன தகர டப்பா மாதிரி தானே இருப்பாவ
ஏ அவிய நல்லா எக்ஸசைஸ் பண்றாவ.
பாரு.
ஆ சும்மாவா
ஆனா ஓடுனிய பாருங்களேன், பல பழன்னு தான் வச்சிருக்காவ. ஆனா ஈஞ்சு போகலையக்கா.
போவாதெல்லாம் அவிய நிமிஷத்துக்கு ஒண்ணும் அவிய புருஷன் வாங்கி கொடுத்துட்டு இருக்காவ.
அது என்னமோ உண்மைதான். ஆமா பரவாயில்ல, சின்ன பிள்ளைகளெல்லாம் தோத்து போயிருதாம்மா. இவிய புருஷனும் இவியலும் போயிருக்காவல பீச்சுக்கு, தாஜ்மஹாலெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கா அவள.
ஆமா நானும் பார்த்தேன்.
ஆமாக்கா, கூட்டிட்டு போனாங்கக்கா.
ரொம்ப சிலுப்பு சிலுப்புன்னு சிலுப்புறாவ.
சிலுப்புதாவ, ஏதோ புதுமனைய புதுமனை தம்பதிகள் மாதிரி.
ஏன்க்கா புதுமண தம்பதிகள் தான் சிலுப்பணுமாக்கும்? ஏன் நம்ம போகக்கூடாதுன்னா இருக்கு?
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானேங்க, போனா என்னங்க?
அதான் சொல்லுதேன்.
இப்ப யாரு போண்டா சொன்னா நம்ம போவோம்க்கா.
ஆ இதுல என்ன இருக்கு?
நானும் தான் ஹோட்டல்ல ரெண்டு நாள் லாங் டிரைவல் போ லாங் டிராவல் போனோமா, நல்லா சாப்பிட்டோம். ஹோட்டல் ஹோட்டலாக நல்லா சாப்பிட்டோம். செமையா இருந்துச்சு.
சாப்பிடுறதுல எனக்கு புருஷன் பொண்டாட்டி சாப்பிடுறதுல
ஆமா ப பிறவு நான்
ஆ
யாருக்குங்க?
கல்யாணம் கட்டி வரும்போது எவ்வளோண்டு இருந்தேன்.
ஆ ஆ பரவு.
பிறகு என் வீட்டுக்காரரை கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு வகை வகையா ஒவ்வொரு ஹோட்டல்ல வாங்கி தருவாவ எனக்கு. ஆனா எங்க வீட்டுல
ஆனா சார்ந்த அளவுக்கு நம்ம இல்லக்கா.
ஆமா இல்ல, அது என்னமோ வாஸ்தவம்.
அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிறது போல நம்ம இல்லை பார்த்தீங்களா?
பிறகு ஆமா பிறகு
ஆமா பரவு.
கத்துக்கணும் அவங்ககிட்ட இருந்து.
ஆமா.
ஏன்னா நம்ம ஸ்டேட்டஸ் எடுத்து போட்டு, நான் என்ன சொல்லுதேங்க்கா ராணிக்கா, ஏன்னா நீங்க வந்து ஒவ்வொரு இடமா நீங்க போறீங்க, அது வந்து உங்க பாசத்தை நீங்க வந்து அவர் வெளிக்காட்டுதாரு.
சொல்லுங்க. ஆமா.
அதை வந்து நீங்க ஸ்டேட்டஸ்ல போட்டு பிறகு அதை நாலு ஆள் பார்த்து வயிறு எரிஞ்சு அவர் புருஷன்மார்கிட்ட கடந்து சண்டையை போடுறதுக்கு அது வந்து ஒரு கண்ணு பத்தில வன்கண்களின் ஆவி. அது வந்து உங்க கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரிவினையை உண்டாக்கிரும்.
எக் நான் என்ன சொல்றேன்னா, ஏக்கா இப்ப எங்க அம்மா கிட்ட போய் நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்ப இத பார்த்தாவன்னா, நான் மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா இருக்காவம்மான்ட்டு அவிய சந்தோஷப்படுவாள.
ம்.
வன்கண்ணோடி பார்க்கவியலுக்கு தாங்க வன்கண்ணு.
அது என்னமோ ரைட்டு தான். ஆனா பரவாயில்ல, அம்மாமார்களெல்லாம் இப்ப வர வர ஸ்டேட்டஸ் ரீல்ஸையும் பார்க்க ஆரம்பிச்சு உலகம் வந்து அப்கிரேட் ஆகுது பத்தியில.
ஆமா.
அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுதேன். ஆனா எனக்கு இருக்கிறதுலே எனக்கு வேதனை என்னது
நீங்களும் வைங்கக்கா. எதுக்கு வைக்காம? நானும் உங்க ஸ்டேட்டஸ் பார்க்க தான் செய்தேன்.
இல்ல, நாங்க வந்து எங்க வீ- எனக்கு வந்து வெக்கமா இருக்கும்க்கா. எங்க வீட்டுக்கார் வந்து ஐயா ஆமா, உங்களுக்கு தெரியாது.
நீங்களும் வெக்கப்படக்கூடியாளா?
நாங்க ஒரு நாங்க வந்து ஒரு
அது நம்ம பாத்துற கூடாது. வேற ஏதாவது சொல்லிருவோமோ?
இப்போ சொல்லாம சொல்றா அவ
ஒரு பத்து
ஆமா.
வன்கண் ஆவி நாங்க பாத்திரம் பயப்படுதுலாக்கா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. போ- போன வாரம் லீவுக்கு நாங்க போயிருந்தோம்ல.
எங்கக்கா போனீங்க?
நாங்க ஒரு மலையில அருவி விழுந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வெக்க பத்தியில. அதான் மகாராஷ்டிரா பார்டர்ல ஒரு அருவிக்கு போயிருந்தோம். நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்து. உடனே எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, அவர் தோல்ல என்னை தூக்கிட்டு போனாவ தெரியுமா?
அதுதான் பார்த்தேன், உங்க வீட்டுக்காரங்க அந்த அண்ணன் ஒரு சைஸா அந்த வலது கால சரிச்சு சரிச்சு நடக்காங்க. இப்பதான் தெரியுது.
ஆமா. ஓ, உடனே இவியல தூக்குனா மட்டும் உங்க புருஷன் கல்லு மாதிரி இருப்பாவ போல.
ஆமா.
நடக்கிறது போல நடக்கத பேசுங்க. அந்த அண்ணன் இருக்கதோ நீங்க இருக்கதோ.
நாங்க இருக்கிறது நாற்பது கிலோ தானங்க இருக்கோம்.
நாற்பது கிலோ எங்கன்னா நாம முப்பது கிலோ இருப்பிய. இவ்விய புருஷன் தூக்கிடுவாவ போல யானை.
நூறு உங்க புருஷனும் அதே போல நாற்பது கிலோ தான் இருப்பாவ. நூறு கிலோவை எப்படி தூக்குவாவ?
சும்மா கிடங்கக்கா. அது அவிய தூக்குனாவ பிறகு அதை தூக்கணும்.
ட்ரை பண்ணாவன்னு சொல்லுங்க, அதுலயே பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா.
தூக்கி நடந்தாவ நம்ம வந்து போட்டோ எடுத்து போடணும். பிறகு ஏ அப்பா அப்படின்னு எதையாவது நாலு பேர் கமெண்ட்டை போடுவான், நமக்கு எதுக்கு அது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாவ. இல்லைன்னா அஹ், எறும்பின் முகத்தில் யா முதுகில் யானை அப்படின்னு போட்டவனா நமக்கு வேதனை தானக்கா. அதான் நான் பார்த்தேன் வேண்டாம் சரி அப்படின்னு போட்டேன்.
சரி சரி.
இவ நம்ம பிரியா பிரியா போனதை இடத்த பார்த்தீங்களா?
ம் சொல்லுங்க. அவ எந்த இடத்துக்கு போயிருந்தா?
நாகர்கோயில் போயிருக்கா. அந்த என்னது ஒரு பெரிய டேம் அங்கன உண்டுமாம்ல.
பாருங்களேன்.
தொட்டி பாலம்.
அண்ணா தொட்டி பாலம் கரெக்டா சொல்லிட்டீல. அந்த தொட்டி பாலத்துல போய் அந்த எல்ரோன்னு பையன் குதிச்சதை பாத்தீங்களா?
தொட்டியை நினைச்சிட்டு போய் டேம்ல குதிச்சுட்டா போல.
என்ன அழகா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். நல்லா
ஆமா ஆமா.
நல்ல செவ இடம் அது.
ஏக்கா நம்ம வீட்டுக்காரரை விடுங்க, உங்க வீட்டுக்காரர் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போவா, உங்க வீட்டுக்காரர் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போவாவ. ஆனா பிரியாவுக்கு பாட்டி செத்து போச்சு.
ஆமா.
ஆமாக்கா.
நல்லா கதையை கேளுங்க, பாட்டி செத்து போச்சு. உடனே போயிட்டா பிளைட்ல. பொண்டாட்டி துக்கமா இருப்பாளாம். பெறத்தாக்குல இவனும் ஃப்ளைட் ஏறி போய் அவன் பொண்டாட்டியை ஆறுதல் படுத்தணும்னு கொடைக்கானல், ஊட்டி, அங்க இங்க தொட்டிப்பாலம் எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போய் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தியிருக்கான்.
சரி. ஏம்மா பாட்டி செத்ததுக்கு
அதான்
ஆமா
ஃப்ளைட்ல போய்
சின்ன வயசுலயே
பிறவு
பாருங்களேன்.
வளர்த்த வளர்த்தாவன்னு சொன்னாவல்ல, அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பா.
சரி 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 சரி. அப்பனா போகத்தான் செய்யணும்.
ஆமா ஆமா. பிறகு நமக்கு யாருமே அப்படி கிடையாது பத்திலாக்கா ஆறுதல் படுத்ததுக்கு.
பரவாயில்ல. நல்ல தம்பி தான்.
ஆமா ஆமா, நல்லவன் தான், பரவாயில்ல. அவன் எவ்வளவு பாசமா இருக்க போய் தான் நல்லா வச்சிருக்கான். அடுதானக்கா? ம். சரி.
சரிங்க.
சரி.
சரி வரட்டுமா?
நாங்க வாரோம்.
சரி போயிட்டு வாங்க ஏக்கா. நீங்க அந்த அன்னைக்கு அந்த
வந்தா ஒரு டீ கூட போட்டு தர மாட்டேங்கல.
சரி இருங்கக்கா.
கதை மட்டும் விட்டுட்டு இருக்கேல.
ஏக்கா
ஏன் இருங்கம்மா,
சரி நாங்க
இருக்கட்டும், டைம்
ஏம்மா இருங்கம்மா,
எங்க மணி
ஆயிட்டு சும்மா சொன்னக்கா.
ஏம்மா ஏம்மா இருங்கம்மா, ஏம்மா இருங்கம்மா, காப்பி நான் போட்டுட்டு வரேன்.
அஞ்சாயிட்டுனா எங்க வீட்லயே காஃபி குடிச்சுக்கிறோம்.
காப்பி போட்டு மேபிள் அக்காவும் ராணி அக்காவும் வந்தாவ தெரியுமா? பீச்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காவ. ஆனால் நான் அவியக்கிட்ட எப்படிலாம் சொல்லியிருக்கேன் தெரியுமா? நம்ம வந்து ஹைக்கிங் பண்ணதுக்கு மலையெல்லாம் ஏறணும், நீங்கள் வந்து என்னைய தூக்குனா தான் நான் சொல்லியிருக்கேன். எப்படியெல்லாம் நான் கிடந்து பாவலா காட்ட வேண்டியதுக்கு வெளியே.
நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் எதுக்கு நீ பேசணும் வெளியே?
என் கூட நீங்கள் பதினஞ்சு நிமிஷமாவது பேசணும்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது எங்கள் அம்மாவை பற்றி சொல்லி சண்டை இழுத்துடுவீங்க.
சரி.
நான் என்ன சொல்லுதேன், இனிமேல் நீங்கள் வந்து எங்கள் அம்மாவை பற்றியோ எங்கள் அப்பாவை பற்றியோ நீங்கள் பேசவே கூடாது. மொத்தத்தில் பொதுவாக என் குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசவே கூடாது.
ஆ சரி, ஓகே.
என்ன பேசுகிறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரை குறித்து தான் பேசணும்.
ஆ சரி, ஓகே.
என்னைய நீங்கள் என்னைக்கு ஹிமாலயா ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போங்க. ஹிமாலயா பர்வதத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகல, பக்கத்தில் இருக்க அந்த ஹிமாலயா ஹோட்டலுக்காவது என்னைய கூட்டிகிட்டு போங்க.
ஓகே, இன்னைக்கு பேசி முடிச்ச பிறகு நம்ம ஹிமாலயா ஹோட்டலுக்கு போயிடுவோம்.
ஆ சிக்கன் கிறிஸ்பியும் வேற ஜீரா ரைஸும் தால் தடுக்காவும் எனக்கு வாங்கி தந்துடணும்.
போதுமா மூணும்?
அந்த மூணுத்தையும் வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு செவன் அப் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட்டஸில் போட்டுருவோம்.
ஆ ஓகே.
அது வந்து ஹாட் அப்படி வரும் அந்த அந்த தட்டில். அதுக்கப்புறம் ரிட்டன் அந்த ஹாட் வந்து மறைஞ்சு அப்படியே ஒரு பூல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வெளியே வருவோம். நல்லா இருக்கும்ல அங்கே எடிட்டிங்.
அதான் அந்த எடிட்டிங்கில் தான் நான் பூல இருந்து வெளியே வருவேன்.
அதுக்கப்புறம்
நெசத்துக்கே நான் வந்து தீயில இருந்து வெளியே வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அது வந்து சும்மா, அது வந்து ஃப்ளோவில் ஏதாவது வரும்.
என்னது இல்லை என்ன நீங்கள் தீயில இருக்கிய? இல்லை என்ன நான் நீங்கள் தீயில இருக்கியன்னு நான் கேட்கேன்.
உண்மையை சொன்னாச்சுன்னா கோபம் வரும். இப்படி தான்
இல்லை என்னத்த உண்மையை நீங்கள் சொன்னீங்க? என்னத்த தீயில இருக்கிய? நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்?
ஒவ்வொரு நாளும் நான் தீக்குள்ளே நிற்கிற மாதிரி தான் இருக்குது வாழ்க்கை.
ம் தீக்குள்ள தீக்குள்ள எதுக்கு இருக்கிய?
நான் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லா கணவர்மாரும் தீக்குள்ளே தான் நிற்காவ.
ஏ ஆண்டவரே.
இங்கே போனா போவாத, அங்கே போனா போவாத, அம்மாட்ட பேசாத, அப்பாட்ட பேசாத, உன் அண்ணன்ட்ட பேசாத, உன் அக்காட்ட பேசாத, உன் மாமன்ட்ட ஏன் போனா, இங்கே ஏன் போனா.
ஆமா, உங்க அம்மா அந்த ஆள சொத்து பிரிச்சு கொடுத்துட்டு கிழிச்சிட்டாவல்ல. அந்த ஆள ஒரே ஒரு வீடு தந்திருக்காவ. அந்த வீட்டுக்கும் ஆயிரத்தெட்டு சண்டை, ஆயிரத்தெட்டு கேஸு. அதுக்கப்புறம் தான் உங்க அம்மா தந்தாவ. இப்படி ஒரு அம்மையும் இல்லைனாலும் உங்களை வச்சுக்கிட முடியாது.
உன் அம்மா போட்ட அஞ்சு பவுனுக்கு அந்த ஒரு வீடு போதும்.
ஆமா
ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் இருந்தால் நீ வாக்கப்பட்ட அங்கே வந்து.
ஆமா, நாங்க எங்க கிட்ட வந்து என்னத்துக்கு சொல்லணும்?
ஆமாம்
நீங்க பையன் வீடு பெரிய பெரிய வீடு ஏகப்பட்ட சொத்து இருக்கு அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்?
ஆமாம், மூணு மூணு பேருக்கும் பிரித்து கொடுத்தாச்சுன்னா உனக்கு மூணு வீடு இருந்தால் ஒரு வீடு தான் வரும். ஏன்னா மூணையுமே உனக்கா தர போறாவ?
ஆமா ஐயா
சைஸில் அம்மா பெருசாக இருக்காவ, மூணையும் வச்சுக்கிடுங்கம்மா அப்படின்னு தர முடியுமா உனக்கு?
ஐயா ஐயா அந்த அன்னைக்கு பத்து வருஷமா பத்து வருஷமா பொண்ணு தேடிட்டு இருந்தது தெரியாது. அதுக்கப்புறம் தான் பொண்ணு மோமரு மோரைக்கு பொண்ணு கிடைக்கல, ஏன் வீட்டை தேடி வந்திய? ஏன்?
எத்தனையோ பேர் வந்தாவ, நான் அங்கெல்லாம் உழாம புதக்குழியில விழுந்திருக்கேன் இன்னைக்கு.
ஆமா ஆமா வந்தாவ. ஆமா, டாக்டரை கட்டி இருக்க வேண்டியதானே, ஏன் இன்ஜினியரை கட்டி, ஏன் லாயரை கட்டி இருக்க வேண்டியதானே?
ஆமா
உங்க மோரைக்கு எவ வருவா, எவ வருவா நான் கேட்கேன்.
ஆமா, இந்த கையை நீட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத என்ன.
என்ன பாருங்க, விரல் அப்படியே உடைச்சு போடுவேன் நினைச்சுக்கிடுங்க விரல.
ஆ சும்மா இருந்தவனா பதினஞ்சு நிமிஷம் பேசுங்க பதினஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னுட்டு என்ன நீ சீரழிக்க அண்ணன்?
உனக்கு இனிமேல் இனிமேல் என் கூட பேசுங்கன்னு சொல்லுவியா?
காப்பாத்துங்க என்னைய.
அம்மையை பத்தி பேசுனா சண்டை இழுத்துருவா, அப்பனை பத்தி பேசுனா சண்டை இழுத்துருவா. இவ கிட்ட பதினஞ்சு நிமிஷம் இருந்து பேசுறது ஷீ.
என் வாழ்க்கையே எனக்கு இப்படி ஆயிட்டு.
என்னதாச்சு? நல்லா தான் இருந்துச்சு. அவ ராணி வந்தா அதை சொன்னா இதை சொன்னா, இந்த பிரியா வந்தா இதை சொன்னா, இந்த மேபிளா வந்தா, இவ்வளோ மூணு பேருக்கு வேற வேலை இல்லை. அவளு மூணு பேரும் விளங்காம தான் போவாள்வ.
ஏக்கா ஏக்கா நேத்து ரொம்ப சத்தமா கேட்டுச்சு உங்க வீட்டுல.
ஆமா, வீட்டுக்குள்ள ஒன்றும் செய்ய முடியாதம்மா. இந்த பக்கத்து வீட்டு கரவிலே இதுதான். உடனே வந்துருவா, என்ன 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 சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு.
ஏக்கா என் வீட்டுல ஒரு நல்லது நடந்தா உங்ககிட்ட ஷேர் பண்ணுதேன். நீங்க மட்டும் ஏன் இவ்வளவு கோவப்படுத்தீங்களோ?
அது கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு நேற்று சம்பளம் விழுந்துச்சு பார்த்துக்க.
ம்
என்னதான் நினச்சானே தெரில, நல்ல வேலை பாக்கிய நல்ல வேலை பாக்கியனே அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காருக்கு இன்சென்டிவ் கொடுத்துருக்கான் பத்தாயிரம் ரூபா.
பாருங்க. ஆ
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு செக்கை கொண்டுட்டு வந்தார். டக்குன்னு இப்படி வீசினார் பாரு, சாரு இது சம்பளம், இதை எடுத்தாரு, இது இன்சென்டிவ், இது உனக்கு அப்படின்னாரு. நான் நல்லா ஆட்டினோம்ல, ஜிங்கலாலா ஜிங்கலாலா க்ளோரியா ஜுமுரு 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 நல்லா ஆடணும்.
அதான் குத்துப்பாட்டு போட்டு ஆட்டலாக்காக்கும். ஏக்கா வேற ஏதோ சவுண்ட் எல்லாம் கேட்டுச்சு. அம்மா வீட்டுக்கு போறேன்லாம் சொல்லி சத்தம் கேட்டுச்சு.
ஆமா, இன்சென்டிவ் தந்திருக்காவெல்லாம் அம்மா வீட்டுக்கு போறேன்னே ஒரு வாரம்.
எங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ட்ரீட் உண்டா அப்படி?
எதுக்கு ட்ரீட்டு கிடையாது, வெப்பேம்ல மட்டன் பிரியாணி கூப்பிட்டுருவோம்ல ராணி அக்காவை.
அன்னைக்கு மேபிலாக்கா சொல்லிட்டு இருந்தாவ, உங்க வீட்டுக்கு வந்தேன் ஒரு பச்சை தண்ணி கூட தரலன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அதான் கேட்டேன்.
அது அன்னைக்கு பேசிட்டு அப்படியே போயிட்டாவ. அதுக்கு அடுத்த தடவை வரும்போது காப்பி போட்டு கொடுத்தேன்.
சரி ஒரு டேரி மில்க் சாக்லேட்டா வாங்கி தாங்க போயிட்டு வரேன்.
காப்பியை காப்பியை குடிச்ச பொம்பளை சொல்லலையோ வந்து ஆவலாரு சொல்லிக்கிட்டு அலைதாழ்வ பாரு. ஏன் தான் இப்படி அலைதாழ்வலும் தெரில. வார ஆளுவ சட்டி சட்டியா காப்பி குடிச்சிட்டு போற ஆளுவ அதெல்லாம் சொல்ல மாட்டாள்வ.
சட்டி சட்டி அவ காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள இங்க சண்டை இழுத்து விட்டுட்டு போயிருவா.
நீங்க பொம்பளை விட கேவலமா ஏன் அலைதியே எப்படி அசிங்கமா?
ஆ
நான் என்ன பாருங்க, அவ வந்து கேட்க சண்டை எதுக்கு போட்டாவ, எதுக்கு அம்மா இது அங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படின்லாம் சவுண்டு கேட்டுச்சுங்க. நான் இப்போ அவட்ட போய் சொல்லியிருக்கேன் அவ்வளோ. என்னங்க நான் என்ன சொல்லுதேன், வீட்டுக்குள்ள என்னத்தை தான் நம்ம சண்டை போட்டாலும் வெளியே ஒரு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கவன அதை காட்டிக்கிட்டதுக்காவது என்னைய வெளியே கூட்டிட்டு போங்கங்க. நீங்க
எல்லா ஆம்பளையும் அப்படிதான் இருக்கான். வீட்டுக்குள்ள கிடந்து நெய் படையும் அடி வாங்கியும் இருக்கான். வெளியே வந்து அப்படி ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டா செல்ஃபி அப்படி.
நான் உங்களை அப்படி என்ன நச்சேன் நச்சேங்கிய, அதை செஞ்சேங்கிய, இதை செஞ்சேங்கிய, எதுக்கு உங்க அம்மா கூட நான் பேசக்கூடாதுன்னே, எதுக்கு பேசக்கூடாதுன்னே? உங்க அம்மா நமக்கு சொத்து தந்தாவளா, பேசக்கூடாதுன்னே.
ஒரு வீடை உனக்கு தானே தந்திருக்காவ.
நம்ம பிள்ளைக்கு ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம்ல கம்மலை போட்டுதாளுவ. உங்க அக்கா தங்கச்சிமாருக்கெல்லாம் கல்யாணம் சடங்கு வந்த உடனே ரெண்டு ரெண்டு பவுனை கொண்டு வந்து போய் போடணுங்காளுவ. பிறகு அவளுக்கு சம்மந்தம் நமக்கு எதுக்கு, அதான் பேசக்கூடாதுன்னே. என்ன தப்பு இருக்கு? உடனே நைப்படுத்தியே இங்கேயே. எங்க அம்மா உங்களை கூப்பிட்டு வச்சு குடல் குழம்பு வச்சு கொடுக்கறது என்ன, மட்டன் குழம்பு வச்சு கொடுக்கறது என்ன, உங்களை உட்கார வச்சு எங்க அம்மா துணிமணி துவைச்சு போடுறது என்ன, எங்க அம்மா என் வசதி பேசணும்னா உங்களுக்கு எதுக்கு காந்தது?
ஆனா நல்ல மனுஷன் நம்ம, நீங்களாம் ரொம்ப ஓவரா தான் பண்ணுதிய.
சரி, இன்னைக்கு பதினஞ்சு நிமிஷம் பேசுனா பேசணும்னு சொன்னியே, வேணுமா வேண்டாமா?
பதினஞ்சு நிமிஷம்லாம் ஒன்றும் நம்ம பேசாண்டா, நம்ம வெளியே போவோம் பானிபூரி சாப்பிட.
கடவுளே, வீட்டில் இருந்து சண்டை போடுறது காணாதுன்னு இங்கேயே ஒரு முப்பது செகண்டுக்குள்ள சண்டை வந்துடுது.
சண்டை இழுக்கிறது முழுசும் நீங்க, நானா இழுக்கேன்?
சண்டை இழுக்கிறது நான் நான் போல.
யாரு சண்டை இழுக்கிறது முழுசும் நீங்க தான், நானா இழுக்கேன்?
இன்னும் பேரு உனக்கு திரும்ப அவ அடிக்கா பாரு ராணி. இப்ப அவளுக்கு என்னதான்? ஆ, இப்ப அவளுக்கு என்னன்னு கேட்டேன்.
சும்மா இருங்க,
என்ன பாரு, அவ இனிமேல் இந்த ராணி இங்க வந்தா நினைச்சுக்க, அவ கொண்டே அறுத்து போடுவான்னு சொல்லி வச்சிரு.
சும்மா இருங்க. தேவையில்லாம அவளை எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிய?
ஆவுன்னா வீட்டுக்கு வந்து வந்து அங்க போனேன் இங்க போனேன்னு. எப்பல உனக்கு வீட்டுல இருக்க முடியாதோ இருக்க முடியாதோன்னு கேட்டேன். ஆ,
இப்ப அவ போனை வாங்கி எதுக்கு பேசுதிய, எதுக்கு பேசுதிய நான் கேட்க, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்காங்க?
ஒரு வீட்டை நாளா ஆக்கி கொடுத்தாவ இப்படிதான்.
ஷி, என்ன மனுஷமா நீங்களாம் இப்படி அடுத்தவிய போனை எடுத்து பேசுறீங்களே, நீங்களா என்ன மனுஷன்?
ஒரு வீட்டை
உங்களுக்குலாம் கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா?
உனக்கு உனக்கு எதுக்கு இப்ப அவ போன் அடிக்க? இவ்வளவு நேரம் வந்து கதை விட்டு ஏத்தி விட்டுட்டு போயிட்டா. இப்ப எதுக்கு அவ போன் அடிக்கா?
ஆய், நாங்க இருந்த ஆயிரம் கதையை பேசுவோம், அதை எதுக்கு நீங்க பேசுறீங்க?
ஆமா, ஆயிரம் கதை பேசினா ஆயிரம் கதை உன்கிட்ட வச்சுக்கிடணும்.
சும்மா இருங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இனிமேல் இந்த பேரு பதினஞ்சு நிமிஷம் பேசுங்க பத்து நிமிஷம் பேசுங்கன்னா மூஞ்சி முறையில உடைச்சிருப்பேன். அதுல
போங்க, உங்க அம்மா கிட்ட போய் இருங்க, போங்க.
வாழ்க்கையில இனிமே நீ என்கிட்ட பேச வேண்டாம். உன் கூட பேசினா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போதும் எனக்கு.
பேசவே மாட்டேன். ஏன் பேசவே வேண்டாம்? அதையும் நீ ஏன் பேசுறிய?
பேசவே வேண்டாம், பேசவே வேண்டாம், பேசவே வேண்டாம்.
நான் ரோபாட் மாதிரி இருக்கேன் வீட்டுக்குள்ள.
போ, உன் அம்மா வீட்டுக்கு போ.
நான் எதுக்கு போகணும்?
அவ உனக்கு பொங்கி பொரிச்சு தருவா. உன் அம்மா முத நாள் தருவா சோற, ரெண்டாவது நாள் உணவு அவ என்ன அம்மா உணவகத்தை அனுப்பிவிடுவா.
நான் எதுக்கு போகணும்?
அங்க போய் நீ சோறை வாங்கி தின்னு.
நான் என்ன சொல்றேன், எங்க அம்மா போட்ட நகை கீழே எடுத்து வைக்க பாசமா என்ன கூப்பிடுவேன், பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துக்கிடுவோம் நம்ம.
ஆ, அஞ்சு பவுன் தானே வாங்கிட்டு வந்தா, அஞ்சு பவுனு வேற ஒரு கிழிஞ்ச சேலையை கொண்டுட்டு வந்தா. அப்புறம் என்ன கொண்டு வந்தா?
நான் ஒன்னும் பிரச்சனை கிடையாது,
பால் குக்கர். ஒண்ணு தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை.
ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
எடுத்துட்டு வெளியே போ, எடுத்துட்டு வெளியே போ,
நான் சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு மாப்பிள்ளை தூப்பு கொண்டுட்டு வந்தது பாஸ்டமா. நான் போன் அடிச்சு தீர்த்துருவோம், தீர்த்துருவோம்.
போ போ, கூப்பிடு.
ஹலோ பாஸ்டமா, தயவு செய்து வந்துருங்க.
இவ கூட என்னையால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. என்னைய இன்னும் படாத பாடுபடுத்துதாள்.
அதை சொல்றது நான் சொல்லணும். இவ கூட வாழ முடியலன்னு நான் சொல்லணும்.
என்னையால வாழவே முடியாது. பாஸ்டர் தயவு செய்து வந்து எங்களை முடிச்சு விட்டு எங்களை பிரிச்சிருங்க ப்ளீஸ். நாளைக்கு வாரேன்னு சொல்லாதீங்க.
பத்து நிமிஷம் பேசுவோம், பதினஞ்சு நிமிஷம் பேசுவோம். இவ மோரைய பார்த்துட்டாலும் எங்க இருந்து வந்த யானையும் சீ நீர் யானை மாதிரி வீட்டுக்குள்ள வந்து இருந்துக்கிட்டுதான். இவளை கெட்டிக்கிட்டு நான் அழுத அழுவ எனக்கு தான் தெரியும். வரட்டு பாஸ்டர் அம்மா, நானும் பார்க்கேன் இன்னைக்கு என்ன நடக்கும்.
பாருங்க, முடிவு எடுத்தது எடுத்ததுதான். இனிமேல் பாஸ்டமா வரட்டு, சட்டி பிட்டு
இனிமேல் உன் கூட எனக்கு வாழ முடியாது.
வாழாண்டா. உங்களை எவன் பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான் வாழு வாழுன்ட்டு? பெரிய இவரு அந்த அன்னைக்கு இவரு கூட கடந்து வாழறதுக்கு நான்
சிஸ்டர், பிரதர்,
என்னாச்சு? ஒரே சவுண்டா கேட்ட மாதிரி இருக்கு.
வந்ததே வந்தீங்க பாஸ்டமா, தயவு செய்து இவரை என்கிட்ட இருந்து பிரிச்சிருங்க, தேவையே கிடையாது இந்த மனுஷன்.
என்ன என்னாச்சு?
ஊர் உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது கல்யாணம் கட்டி, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம். ஆனா இந்த மனுஷனுக்கு நான் வாக்கப்பட்டு நாலு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள இவர் என்கிட்ட பத்து நிமிஷம் பேச மாட்டாரு, என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு. பதினஞ்சு நிமிஷம் பேசுறதுக்குள்ள எங்க அம்மையை இழுத்துருவாரு, எங்க அப்பாவை இழுத்துருவாரு, எங்க அண்ணனை இழுத்துருவாரு. அதை கொண்டுட்டு வந்தியா, இதை கொண்டுட்டு வந்து, இதெல்லாம் எதுக்கு இவருக்கு தேவையில்லாம?
நான் மட்டும் இல்லை, இவளுக்கும் இதே வேலை தான். ஏன் அம்மா, ஏன் என் அப்பாவை எல்லாரையும் பற்றி பேசி சண்டை இழுக்கிறது தான் இவளுக்கு வேலை.
ஆமா, ஏன் தன் வினை தன்னையே ஏன் சுடுது உங்களுக்கு?
நான் என்ன சொன்னேன், சரி பத்து நிமிஷம் பேசுவோம், பத்து நிமிஷம் பேசுவோம்னு நான் உன்கிட்ட சொன்னேன் இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் உனக்கு உட்காந்து பேச முடிஞ்சிச்சா?
உடனே பேச்ச ஆரம்பிச்ச உடனே இவிய குடும்பத்தை குறிச்சு இழுத்துருவா. இவிய கூட பேசலன்னு எவன் அடிச்சான்? தயவு செய்து பாஸ்டமா நீங்க தானே பார்த்து கட்டி வச்சு நீங்களே வேண்டாம்னு முடுக்கி விட்டுருங்க, தேவை கிடையாது.
என்ன? கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க.
இல்ல தேவை கிடையாது. எனக்குள்ள எனக்கு என்ன பங்கு உண்டுமோ அந்த பங்கை எழுதி தந்துட்டு போயிட்டே இருங்க நான் சொல்லிட்டேன்.
என்னாச்சு?
உனக்கு ஒரு பங்கும் எனக்கு தர முடியாது.
ஐயோ கொஞ்சம் நிப்பாட்டுங்க. என்ன நீங்க, நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நீங்க இப்படி சண்டை போடுறீங்க.
என்ன பாஸ்டமா இந்த மனுஷன் பொண்டாட்டி கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு ஆசை பாசமா கடைக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு, ஒரு துணிமணி வாங்கி தர மாட்டாரு, ஒரு தின்பண்டங்களை வாங்கி தர மாட்டாரு. என்ன மனுஷன் இந்த மனுஷன்லாம்.
இவளுக்கு தின்பண்டம் வாங்கி கொடுக்காம இவ இப்படி இருக்கா, பேசுறத பாருங்க.
கொஞ்சம் பொறுங்க பிரதர், கொஞ்சம் பொறுங்க சிஸ்டர். என்ன நீங்க நீங்க இப்படி உங்களுக்கு வார்த்தைகள்ல உங்களுக்கு கோவம் இப்படி கட்டுப்படாம இருந்தா நீங்க எப்படி பிற பேச முடியும்? இப்படி கோவம், இப்படி உங்களுக்கு கசப்பு ஏன் உங்களுக்குள்ள? இப்படி ஒரு எரிச்சல் ஏன் ரெண்டு பேருக்குள்ள?
உண்மையிலே நான் சொல்லட்டுமா, நான் வாழ்க்கையில வந்து நான் நீதிமானா வாழணும், நான் பரிசுத்தமா வாழணும்னு எப்பவுமே நினைப்பேன் பாஸ்டம்மா. ஆனா இவிய கூட நான் இருக்கிறது வரைக்கும் என்னையால பரிசுத்தமாவோ நீதிமானோ வாழவே முடியாது. நான் பத்து நாள் பொறுமையா இருப்பேன். என் பொறுமையை இவிய சட்டியில போட்டு வறுத்துருவாங்க. பிறகு எனக்கும் கோவம் வந்துடும், நான் படிச்சு கண்டமணிமா ஏசி போடுவேன்.
ஐயோ சிஸ்டர், என்ன நீங்க இப்படிலாம் சொல்றீங்க? இருங்க, நான் உங்களுக்கு ஒரு வசனம் சொல்றேன். நீதிமொழிகள் பதினேழு பதினாலுல என்ன தெரியுமா சொல்லுது? சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டு விடுன்னு போட்டிருக்கு. நீங்க இப்ப சொல்றீங்க தெரியுமா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுறதுக்குள்ளே எங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிருதுன்னு. நீங்க அப்ப யோசிக்கணும், அந்த சண்டை எதுக்கு ஆரம்பிக்கி, ஏன் நம்ம உட ஓயாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோன்ட்டு. இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, இப்ப நீங்க பேச ஆரம்பிச்சீங்கனாலே உங்களோட வீட்டுல பிரதர் வந்து உங்களோட வீட்டுல உள்ள எல்லாரையும் இழுத்துருவாங்க, உங்க அண்ணன் அம்மா அப்பா எல்லாரையும் இழுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு பேசணும் அதை பத்தி? அதான் தெரியுதுல்ல, நீங்க அப்படியே சண்டை போட்டு அந்த குறை இந்த குறை எதுக்கு பேசணும்? நீங்க ஏன் உங்க குடும்பத்தை பத்தி பேசுறீங்க, ஏன் உங்களோட குடும்பத்தை பத்தி பேசுறீங்க? உங்க அந்த குடும்பத்தை விட்டுருங்க. இப்போ நீங்க உங்களுக்கு ஆண்டவர் உங்க ரெண்டு பேரையும் இணைச்சு ஒரு குடும்பமாக்கியிருக்காங்க. உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்க குடும்பத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணாண்டா. இப்போ சிஸ்டர் சொல்றாங்க கொஞ்சம் நீங்க வந்து அங்க வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்ட்டு, கூட்டிட்டு போங்க, பொண்டாட்டி தானே.
அதுவும் இல்லாம சிஸ்டர் உங்களுக்கு தெரியுமா, நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு பத்தொன்பதுல என்ன தெரியுமா சொல்லுது? சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். நீங்க ஏன் இப்படி சண்டைக்காரியும் கோபக்காரியும் மாதிரி ஸ்திரீயாவே இருக்கணும்? ஆண்டவர் சொல்லிருக்க ஸ்திரீ வந்து முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவளா இருக்கணும். அதை விட்-, விட்டுட்டு நீங்க இப்படி கோபக்காரியும் சண்டைக்காரியுமா இருந்தீங்கன்னா பிரதருக்கு எப்படி இருக்க மனசு வரும்? கொஞ்சமாவது யோசிங்க. நீங்க அப்படி நீங்க உங்களை நீங்களே நீங்க திருத்திக்கோங்க. நீங்க மனைவி, ஆண்டவர் வந்து உங்க ரெண்டு பேரையும் ஒரே சரீரமா இருக்கிறதுக்காக இணைச்சிருக்காங்க. அப்ப நீங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்தாதான் உண்டு. அதே மாதிரி பிரதர், புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதீர்கள்னு இருக்கு. நீங்க இந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் கூட உங்களால பேச முடியல, உங்களுக்குள்ள கசப்பு மட்டும்தான் இருக்கு. இப்ப அந்த சிஸ்டர் என்ன அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கச்சுல நீங்க அவங்க கிட்ட அன்பு காட்டாம வேற யாரும் அவங்களுக்கு அன்பு காட்டுவா? இனிமே நீங்க தான் அவங்களுக்கு எல்லாமே. அப்ப நீங்க தான் அவங்கக்கிட்ட அன்பா இருக்கணும். இப்ப அவங்க எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போகணும்னா கூட்டிட்டு போகணும், உங்களோட மனைவி தானே, அந்த அன்போட இருக்கணும். இப்படி கசப்பை நீங்க எப்படி வேணா கரிஞ்சு கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எபேசியர் அஞ்சு இருபத்தி ரெண்டுல என்ன தெரியுமா சொல்லுது? மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படியுங்கள்னு போட்டிருக்கு. கீழ்ப்படியணும், அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். நீங்க மாத்தி மாத்தி அன் உங்களுக்குள்ள முக்கியமா இருக்க வேண்டியது அன்பு. நீங்க இப்படி பேசினாலே அது இதுன்னு பேசி பேசி நீங்க அந்த சண்டையை உருவாக்குறதுக்கு பதிலா கொஞ்சம் பாசமா பேசுங்க. அவங்க என்ன ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்ன பேச ட்ரை பண்றீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசுறது தான் ரைட்டு, நீங்க பேசுறது மட்டும்தான் அப்படின்ட்டு இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்ப நீங்க வாழ்க்கை ஃபுல்லா சண்டை போட்டுட்டு தான் இருக்க முடியும். அப்போ உங்க வாழ்க்கையில சந்தோஷமே வராது. நீங்களே சொல்லுங்களேன், இப்படி சண்டை சண்டை இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள ஆண்டவரால பிரவேசிக்க முடியுமா? ஆண்டவரோட ஆளுகை இருக்குமா? ஆசீர்வாதம் வருமா? நாலு வருஷம் இருக்கீங்களே, என்ன ஆசீர்வாதத்தை நீங்க கண்டுட்டீங்க? என்ன உங்களுக்கு நிம்மதி இருக்கா உங்க வீட்டுல? ஏன் இல்ல? யோசிச்சு பாருங்க. இனிமேலும் இப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க கண்டிப்பா பிரிஞ்சு போ, கண்டிப்பா பிரிஞ்சுதான் போவீங்க.
என்னை மன்னிச்சுக்கிடுங்க, தெரியாம பேசிட்டேன் உங்களை. ஆனா நான் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கேன். ஒரு டைரியையும் ஒரு பெண்ணையும் நீங்க எடுங்கங்க. எடுத்துட்டு உங்களுக்கு என்கிட்ட என்னெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் எழுதுங்க. எழுதி அந்த லெட்டரை என்கிட்ட கொண்டு வந்து தாங்கங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு பிடிக்காத காரியங்களை நான் மாற்ற என்ன முயற்சி பண்றேன். அப்பமாவது நீங்க என் கூட பாசமா இருப்பீங்கல்லாங்க.
அப்படி இல்லை சாரதா, என் மேலேயே நிறைய தப்பு இருக்குது. நான் உன்னைய புரிஞ்சுக்கிடவே இல்லை. நானும் உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரையா பற்றி அது இதுன்னு சொல்லி நானும் ஏசியிருக்க கூடாது தான். ஆனால் நான் ஏன்னா ஏசிட்டேன், நீ என்னைய மன்னிச்சிக்கோ.
என்னை மன்னிச்சுக்கிடுங்க,
இனிமேல் டெய்லி நம்ம ரெண்டு பேரும் ஒரு மணி நேரம் பேசணும்.
மன்னிச்சுக்கிடுங்க பாஸ்டர் அம்மா. ஒரு மணி நேரம் நம்ம பேசினாலும் அது சண்டையில தான் முடியும். முதல்ல ஒரு அரை மணி நேரம் ஆண்டவர் சமூகத்தை நம்ம ரெண்டு பேரும் கையை பிடிச்சு ஜெபம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற பிரிவினையின் ஆவிகள்
வெளியே போ.
கண்டிப்பாக சாரதா, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். டெய்லி அரை மணி நேரம் நம்ம பேச ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம பேசலாம்னு நான் இருக்கேன்.
கண்டிப்பா என்ன மன்னிச்சுக்கிடுங்க. ரொம்ப நன்றி பாஸ்டம்மா. என்னையையும் என் கணவரையும் பிரிச்சிருங்கன்னு சொல்லி உங்களை நான் கூப்பிட்டேன். ஆனா ஆண்டவரா பார்த்து அனுப்பி எங்க ரெண்டு பேரையும் நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
கவலைப்படாதீங்க சிஸ்டர், கண்டிப்பா அந்த பிரிவினை எல்லாமே முடிஞ்சிரும். நீங்க வெறும் இந்த மாதிரி எதுவும் யோசிக்காம ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கசப்பு கொள்ளாம நீங்க அன்பு கூர்ந்தாலே போதும்.
கண்டிப்பா எங்க ரெண்டு பேருக்காக நீங்க அதிகமா ஜெபம் பண்ணுங்க. நாங்க பிரிஞ்சே போக கூடாது.
கண்டிப்பா சிஸ்டர், கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுவோம்.
தம்ஸ்அப்பை காட்டணுமா?